முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, வலைதளங்களில் சில செயலிகள் மூலமாக மக்கள் பாதிப்படைகின்றனர் என்பது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அந்த செயலிகள் பற்றி அவற்றை தடுப்பது அல்லது அவற்றிலிருந்து தற்காத்து கொள்வது அல்லது அதை தொடாமலே இருப்பது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையில் இந்த நிகழ்வை கட்டமைத்திருக்கிறோம். இதில் வழக்கறிஞர் திருமிகு குமார் அவர்கள் பங்கேற்கிறார்கள். அவரோடு ஊடகவியலாளர் திரு Rajan அவர்களும் கலந்து கொள்கிறார். பத்திரிகையாளர் திருமிகு விஜயகுமார் அவர்களும் பங்கேற்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வணக்கம்.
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 வணக்கம் சார்.
ஆன்லைன் ரம்மி போன்ற விளையாட்டு செயலிகள் தடை செய்யப்பட்டாலும் கூட அவை பற்றிய விளம்பரங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது தவிர வேறு பல விளையாட்டு செயலிகளும் செயல்படுகின்றன என்றெல்லாம் பேசப்படுகிறது. இதன் மூலமாக மக்கள் பாதிப்படைகின்றனர், பொருளாதார சீரழிவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அது தவிர தனிப்பட்ட முறையிலும் ஆண் பெண் இருபாலரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. இவை பற்றி உங்களது கருத்துக்களை தர முடியுமா?
அதாவது இப்போ ஆன்லைன் ரம்மி அப்படின்றது வந்து ஒரு விளையாட்டு செயலி அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த செயலியால் என்னென்னா நிறைய பேர் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஆசையை தூண்டுறாங்க. ஸோ அந்த ஆன்லைன் ஆப் அந்த ரம்மியை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாப்பப் விளம்பரமே உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த மொபைலில் எடுத்து நீங்கள் ஆன்லைனில் என்ன ஒரு சர்ச் பண்ணாலும் உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு விளம்பரம் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஆன்லைன் ரம்மி விளையாடுங்கள், பணம் சம்பாதிருங்கள் அப்படின்வாங்க. ஒரு நார்த் இந்தியன்லேருந்து ஒருத்தர் பான்பராக் போட்டு ஒருத்தர் சொல்லுவார், நான் வந்து ஆன்லைன் சம்பாதிச்சேன், இப்போ ஒரு லட்ச ரூபா நான் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்வாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒரு வயசான அம்மா வரும், நான் சம்பாதிச்சிட்டேன் அறுபதாயிரம் ரூபா அப்படின்வாங்க. உடனே அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் எல்லாமே காமிப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரண மனுஷனை டெம்ப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து சதுரங்க வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வந்து நிறைய கருத்துக்களை வந்து அந்த டைரக்டர் சொல்லியிருப்பாங்க. ஒரு மனுஷனை வீழ்த்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து எளிதாக இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு மனுஷனோட திங்கிங்லாம் வந்து அந்த நோக்கில் போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஈஸியாக டெம்ப் பண்ணுற விதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு ஆப்பில் நீங்கள் உடனே வந்து ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம், ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம், உடனே உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிடும். அதையும் தாண்டி நீங்கள் இந்த ஆப் டவுன்லோட் பண்ண போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இனாமாக தரேன் அப்படின்றாங்க. ஸோ உடனே உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறுதுன்னா ஏறுதா ஏறுது கண்டிப்பாக. உடனே ஏன்னா அந்த நீங்கள் அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணி வந்த காசை வந்து நீங்கள் அந்த ஆன்லைன் மூலமாக தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து பணமாக விட்ரா பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் மாதிரி தான் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து இன்டைரக்டாக அவங்கள வந்து உங்களை அந்த ஆசையை தூண்டி விளையாட்டில் உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா இழந்ததுக்கு பதிலாக ஐயாயிரம் ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தன்னோட மனைவியை நகையை வந்து மனைவிக்கே தெரியாமல் வச்சு அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் ரொம்ப இழந்து ஒரு வாரத்தில் எப்படி பார்த்தாலும் ரெண்டு மூணு கேஸ் வந்து பப்ளிக்காக வந்து பேப்பரில் வரதை கேள்விப்படுறோம். ஆன்லைன் சூதாட்டத்தினால வந்து தற்கொலை செய்து கொண்டார், ஆன்லைன் சூதாட்டத்தினால வந்து இவ்வளோ நகையை வந்து இழந்துட்டாரு, ஆன்லைன் சூதாட்டத்தினால ஒரு கம்பெனியில் திருடி பணத்தை இழந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அது வந்து மனுஷனை வந்து அடிக்ஷன் ஆக்கி டுவர்ட்ஸ் அந்த கேம்ஸில் வந்து உள்ள கம்ப்ளீட்டாக உள்ளே கொண்டு போயிடுது. ஒரு அஞ்சு ரூபா வர மாதிரி இருக்குது, ஐநூறுரூவா உள்ளே இழுத்துருது. ஸோ அந்த ஐநூறுரூவா போன பணத்தை எப்படியாவது அவன் திரும்ப கிடைக்கணும் அப்படின்ற நோக்கில் அவங்ககிட்ட இருக்கிற எல்லா விதமான சோர்ஸ்லையும் பணத்தை எடுத்து கொண்டு போய் அந்த ஆன்லைன் ரம்மியில் உள்ளே போட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் ஆன்லைன் ரம்மி அப்படின்றது ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில மாநிலங்களில் தடை செய்யப்பட்டது இருந்தாலும் கூட அதையும் மீறி வந்து இன்றைக்கு எல்லா வித சோசியல் மீடியாக்களும் அது வந்து பகிரங்கமாக வெளிவந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு ஆப்லேயும் வந்து அதோட விளம்பரங்கள் வந்து அதிகப்படியாக வந்துட்டு தான் இருக்குது. டெய்லி அந்த விளையாட்டை விளையாடுற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கூட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மூலயமா வந்து எத்தனை பேர் வந்து ஏர்ன் பண்ணுறாங்களோ இல்லையோ, அநேக குடும்பங்கள் சீரழிஞ்சிலிச்சு இருக்குது அப்படின்றது தான் வந்து உண்மையான கருத்து சார்.
பத்திரிகையாளர் விஜயகுமார் சொன்னதையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க. சட்டப்படி இவைகளை தடுப்பதற்கான முறைகள் என்ன? சட்டம் இதை சரியாக செய்கிறதா? ஆளும் அரசுகள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இவற்றை சரி செய்கின்றனவா போன்ற கேள்விகளுக்கு உங்கள் பதில் எதிர்பார்க்கிறேன்.
ஆன்லைனில் ரம்மியை பொறுத்தளவில் Thamizhnadu அரசாங்கம் ஏற்கனவே வந்து அதை தடை செய்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை வந்து Thamizhnadu கவர்னர் வந்து ரொம்ப காலமாக அதுக்கு வந்து அனுமதி கொடுக்காம பெண்டிங்கில் வச்சுருந்து கடைசியாக வந்து அவர் அனுமதி கொடுத்துட்டார். அதனால் தமிழ்நாட்டில் வந்து ஆன்லைன் ரம்மி வந்து சட்டபூர்வமாக தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனாலும் அந்த தடையை மீறி இன்றைக்கி வந்து விளம்பரம் வருது, அந்த ஆன்லைன் ரம்மி வந்து நடக்குது. அதனால் இது வந்து சட்டத்துக்கு விரோதமான ஒன்று தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சட்டத்துக்கு விரோதமாக நடக்கும்போது இதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாநில அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் உண்டு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இது வந்து எலக்ட்ரானிக் மீடியா சம்மந்தப்பட்டது, இன்டர்நெட்டு அந்த மாதிரி சேட்டலைட் சம்மந்தப்பட்டது. அதனால் இதில் இதில் வந்து மாநில அரசாங்கத்தோட மத்திய அரசாங்கத்துக்கு தான் பொறுப்பு வந்து அதிகம். அவர்கள் தான் இந்த தடையை வந்து ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கடமை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்குது.
இந்த சிக்கல் தொடர்பாக நீதிமன்றம் தானாகவே வந்து இதை வழக்காக எடுத்து நடத்துமா, அதற்கு தீர்வு காணும் என்று நினைக்கிறீர்களா?
நீதிமன்றங்களை பொறுத்தளவில் அவங்க வந்து தங்கக்கிட்ட யாராவது ஒரு மனுதாரர் வந்து ஒரு வழக்கு வந்து தாக்கல் பண்ணாங்கன்னா அதை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறது தான் நீதிமன்றத்தோட பிரைமரி ஒர்க்கு. அவங்களுக்கு வந்து சொசைட்டியில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணி அவங்களே தானாக வந்து வழக்கை வந்து தேடி எடுக்கிற ப இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அது நீதிமன்றத்தில் வந்து ரொம்ப ஒரு ஒரு எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்ஸில் ஏதாவது ஒன்று ரெண்டு முக்கியமான இதில் வந்து அப்படி தானாக வழக்கு பதிவு செய்வாங்க. மற்றபடி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் நைன் பர்சன்ட்டு பொதுமக்களில் யாராவது ஒரு ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணால் அதை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறது தான் நீதிமன்றத்தோட வேலை. அதனால் நீதிமன்றம் வந்து தானாக இந்த மாதிரி சமுதாயத்தில் தடையை மீறி நடக்கிற சங்கதிகளுக்கெல்லாம் நீதிமன்றம் தானாக நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம வந்து கேட்கறது சரியானது இல்லை.
சூமோட்டோ என்று பல வழக்குகளை தானாகவே எடுத்து நடத்தி அவற்றுக்கு தீர்வு காண்கிறது நீதிமன்றம். இது போன்ற செயல்களுக்கு அந்த மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படுமா?
சோமோட்டோங்கிறது ஒரு நடைமுறை இருக்குது. நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் இந்த ரெண்டு நீதிமன்றங்கள் மட்டும் சோமோட்டோ சமுதாயத்தில் நடக்கிற ஒரு அநீதியை வந்து அவங்க பார்வைக்கு வந்துச்சுன்னா அவங்க சோமோட்டோவாக எடுத்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, தீர்ப்பு இருக்குது. ஆனால் இதை வந்து ரொம்ப ரேராக தான் உபயோகிப்பாங்களே தவிர எல்லா வழக்குக்கும் உபயோகிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இதை வந்து நம்ம அப்படி வந்து சோமோட்டாவாக அவங்க எல்லா வழக்கையும் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்துலேயும் சுப்ரீம் கோர்ட்லையும் ஏகப்பட்ட வழக்குகள் வந்து வந்துடும். இதை வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டு வழக்கு தாக்கல் பண்ணாதான் அதில் அவங்க விசாரித்து தீர்ப்பு சொல்கிறது தான் அது சரியான நடைமுறையாக இருக்கும்.
ஆன்லைன் ரம்மி தவிர்த்து வேறு பல விளையாட்டுகள், இந்த ஆன்லைன் விளையாட்டுகள்லாம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அவற்றை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது சார். இந்த விளையாட்டில் விளையாடுறது மூலமாக எழுபது சதவீதத்திற்கு மேலே வந்து சமுதாய சீரழிவுகளுக்கும் சமுதாய சீர்கேடுகளுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இதை நான் வந்து ஒரு தனி மனித கருத்தாக சொல்லலை, அதுக்கு சில ஆதாரப்பூர்வங்களும் இருக்குது, சில புகழ்பெற்ற பத்திரிகைகளும் வந்து இப்போது அதுக்குண்டான காரியங்களும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான கேம்ஸ் நம்ம நேம் மென்ஷன் பண்ணியே சொல்லிடலாம். இப்போது கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிறது வந்து பப்ஜி. இதுக்கு முன்னாடி வந்து ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு இருந்தது, ஆன்லைன் செயலி தான். அதுவும் நிறைய பேருக்கு தெரியும். அவங்க எப்படின்னா அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டாஸ்க்கு இல்லை பதினஞ்சு நாள் டாஸ்க்கு, ஒரு ஒரு நாளும் ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா ஒரு பொருளை வந்து உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் மறைச்சி வைக்கணும் அப்படின்வாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை மறைச்சி வச்சுட்டா நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு படிப்புக்கு சம்மந்தமாக சொல்லுவாங்க, ஒரு விளையாட்டு சம்மந்தமாக சொல்லுவாங்க. இப்படியே ஒரு ஒரு டாஸ்க்கும் சொல்லி கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் வந்து நீச்சல் தெரியலனாலும் பரவாயில்ல, ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒரு மணி நேரம் மூச்சை முடிச்சு நிற்கணும் அப்படின்வாங்க. ஓடுற ட்ரெயின் தண்டவாளத்தில் ஓடணும் அப்படின்வாங்க. நிறைய பிள்ளைகள் வந்து உயிரை இழந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த விளையாட்டு செயலி வந்து தடை செய்யப்பட்டு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளது. இப்போ இருக்கா அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் இப்போ ப புகழ்பெற்று ஓடிட்டு இருக்க வந்து பப்ஜி அப்படின்ற ஒரு விளையாட்டு. அதில் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் பப்ஜியில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு எதிரி மூணு எதிரி இருப்பாங்க. நம்ம சேர்ற எல்லாமே வந்து ஒரு இணக்கமாக பிள்ளைகள் சேர்ந்துக்கலாம். அதாவது யார் யாரோட சேர்றோம் அப்படின்னா தெரியாது. நீங்கள் உங்களோட நட்பை வந்து கொண்டு வரீங்கன்னா பப்ஜியில் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு டீமு, உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு எதிரி டீம் மாதிரி. அவங்கள சுடுறது தான் இந்த பப்ஜியோட விளையாட்டு. ஸோ ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஒருத்தர் முன்னாடி போகிறான்னு அவன் பின்னாடி இருக்கான், போடாத இங்கே துப்பாக்கி எடு. ஸோ இதே மாதிரி தான் வந்து அந்த ஃபுல் கேமும் வந்து இப்படி தான் விளையாடும். இதில் வந்து என்னோட இப்போ நான் விளையாடுறேன் அப்படின்னா என்னோட சேர்ந்து நாலு பேர் விளையாடுறாங்க. இதில் நாலு பேரும் நாங்கள் வந்து சுடப்பட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் தோத்துட்டோம்னு அர்த்தம். நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து எதிரியை வீழ்த்திட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். நாங்கள் வின் பண்ணோம்னு அர்த்தம் இல்லை, அடுத்த ஸ்டேஜுக்கு தான் போகிறோம். இப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போய் போய் என்ன ஆகுதுன்னா, மனதளவில் நம்ம வந்து ஒருத்தனை கொல்லணும், ஒருத்தனை வெட்டணும், ஒருத்தனை குத்தணும், அந்த மாதிரியே கான்செப்ட் வந்து ரெகுலராக இதாகுது. இது மட்டும் இல்லாமல் உங்களோட பேசுகிற பிள்ளைங்களை என்ன பண்ணுவான், உன் பின்னாடி இருக்கான் அவன் அடி, அவனை அடி, துப்பாக்கி எடுறா எடுறா சுடுறா ஒன்று, இப்படியே தான் இருக்கும். என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. நம்ம பக்கத்தில் இருப்பான், திடீர்னு பார்த்தா அடி அவனை வெட்டு குத்து சுடு அப்படின்னுவான். நமக்கு பயமாக இருக்கும் பக்கத்தில். ஏன்னா ஹெட்ஃபோனை போட்டுட்டு இருப்பான், அவன் மாட்டுக்கு பேசிட்டு இருப்பான், யார்கிட்ட பேசுகிறானே தெரியாது. அவன் ரூமில் போய் ஒதுங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து மொபைல் எடுத்துகிட்டு ரூமுக்கு உள்ளே போயிட்டு நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பப்ஜி போன்ற இந்த மாதிரி விபரீத விளையாட்டு செயலி தான் வந்து அந்த பிள்ளைங்களை வந்து ஆட்கொள்ளுது. ஸோ இது வந்து அவங்கள வந்து மனதளவில் பெரிதாக பாதிக்கப்பட்டு படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் படிப்புலேருந்து கம்ப்ளீட்டாக டைவர்சிஃபிகேஷன் எடுத்து வந்து அவங்களோட அதிகப்படியான நேரத்தை இந்த கேமுக்கே செலவு பண்ணுற மாதிரி அந்த பிள்ளைங்களை வந்து மட்டுப்படுத்துது. வேலை செய்கிறவங்களா இருந்ததுன்னா வேலையில் விட்டுட்டு இந்த மாதிரி காரியங்கள்ல இது இது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நம்மளை அறியாத நமக்கு தெரியாத ஒரு குரூப்போட நம்ம சேரப்போ வந்து ஒரு சில காலகட்டங்களில் இது வந்து ஒரு அபாயகரமான செயல்களை செய்கிறதுக்கு நம்மளை தூண்டுது. ஏன்னா நம்ம மனதளவில் நம்ம எக்யூப் ஆயிடுறோம். ஸோ அதனால் அந்த காரியங்கள்லாம் வந்து நடக்குது. இதை வந்து இப்போ ஒரு ஒரு கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கலே போட்டிருந்தாங்க. நமக்கு இந்த காஷ்மீரில் நடந்த ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கு இந்த கேம்ஸ் மூலயமா ஒரு செயல் திட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் வந்து அதை வந்து பப்ளிக்காக வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் அதை வந்து பெரிய ஆர்டிக்கலாக வந்து அதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
இவைகளை பற்றி உங்களது சட்ட பார்வை என்னன்றதை சொல்லுங்கள்.
பப்ஜி வந்து இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட விளையாட்டு. அதனால் ஆனாலும் அந்த தடையை மீறி சட்டவிரோதமாக நடைபெற்று வருகிறது. அதனால் வந்து இந்த தடையை வந்து முழுவதுமாக வந்து அமுல்படுத்த வேண்டியது மத்திய மாநில அரசுகளோட கடமை. அதுவும் வந்து குறிப்பாக வந்து சேட்டலைட்டு, இன்டர்நெட்டு எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு தான் இதில் வந்து முக்காவாசி பொறுப்பு, இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வேண்டிய பொறுப்பு இருக்குது.
இம்மாதிரியான தவறான செயலிகளின் பக்கத்தில் இந்த இளைஞர்கள்லாம் போய்விடாதபடி தமிழக அரசு என்னவெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த செயலிகள் மூலமாக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக Thamizhnadu அரசு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. துணை முதல்வர் மாண்புமிகு Udhayanithi Stalin அவர்கள் கூட விளையாட்டுத்துறையை தன் வசம் எடுத்து சிறப்பாக கவனித்து கொண்டு வருகிறார். நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த தவறான அந்த செயலிகளிலிருந்து திசை திருப்பி இந்த விளையாட்டுத்துறையிலே பல விளையாட்டுகளிலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அதை பொறுப்பெடுத்து செயல்படுத்தி வருகிறார். இப்பொழுது அந்த இளைஞர்கள் எல்லாமே விளையாட்டுத்துறையிலே அவருடைய கவனம் வந்து விளையாட்டு விளையாட்டுத்துறையிலே அங்கே போகிறதுனால அதிலிருந்து விடுவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி நான் முதல்வன் போன்ற பல திட்டங்களை Thamizhnadu அரசு கொண்டு வந்திருக்கிறது. இப்படி கொண்டு வந்ததுனாலே இளைஞர்கள், வந்து மாணவர்கள் படிப்பின் பக்கம் அவருடைய கவனம் செலுத்துகிறார்கள். இது ஒரு நல்ல காரியம், நல்ல ஒரு முன்னெடுப்பு இது.